தூத்துக்குடியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து தவறான கருத்து தெரிவித்த அமித்ஷாவை கண்டித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அம்பேத்கர் திருவுருவச் சிலை முன்பு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் ஆர்ப்பாட்டம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம், திமுகவை நிராகரிப்போம். அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
பாராளுமன்றத்தில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து தவறான கருத்து பேசியதாக எதிர்க்கட்சிகள் கடும் குற்றம் சாட்டி அமளியில் ஈடுபட்டன. மேலும் அமித்ஷா பேச்சுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் இன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் திமுக மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக பகுதி செயலாளர் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, மாவட்ட தொழிற்சங்க மின்வாரிய அணி தலைவர் பேச்சுமுத்து உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
பாவக்காரன் அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். கொலைகார பாஜகவே, கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். அண்ணல் அம்பேத்கர், பெரியார், முத்தமிழறிஞர் கலைஞர், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்றிருக்க சில பிஜேபி அரசாங்கம் மத்திய அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் தான் சட்டம் இயற்றினார்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவரோட சட்டத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். நிறைய சேஞ்சஸ் இவங்க பண்ணாங்களும் நிறைய பேர் கல்வியிலையும் சரி, இன்னைக்கு நம்ம வழக்கறிஞராக இருக்கட்டும், எல்லாம் அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும், அவங்கள தொடர்ந்து கல்வியில் படித்து சிறந்த முறையில் தமிழகத்துக்கு இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இதில் அனைவரும் இப்போ நம்ம வந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அவரை வந்து அந்த பேரை உச்சரிக்கிறதுக்கு நீங்கள் வேற பேரை உச்சரிச்சா நல்லா இருக்குங்கிற சொன்னதுனால மிகப்பெரிய குழப்படி தமிழ்நாடு முழுவதும் புரட்சி ஏற்பட்டு நம்ம கழகத்தில் சார்பாக அனைத்து பகுதியிலும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மாநகரத்தில், அதாவது தூத்துக்குடி மாநகரத்தில் 6 பகுதியில் நடந்தாலும் இந்த பகுதியில் மாநகர செயலாளர் ஆனந்த் சரணா உள்ளிட்ட அனைவரும் இன்று நம்ம இதான் பிரதான செலவு உங்களுக்கு தெரியும். இதில் கண்டன கோஷங்கள் எழுப்பி எங்களோட கண்டனத்தை அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.